பிரைஸ் அல்ல குட் மார்னிங் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது இரண்டு நாளாகும் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்காம் வசனம் வரை அகஸியா ராஜாவாகிறபோது இருபத்திரெண்டு இருந்தது அகசியா தன் தகப்பன் ஆகாப் குடும்பத்தாரின் வழிகளில் நடந்தான் துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனை காரியாய் இருந்தாள் அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் அவர்கள் அவனுக்கு கேடாக அவனுடைய ஆலோசனைக்காரர்களாய் இருந்தார்கள் இரண்டு நாளாமும் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்காம் வசனம் வரை தன் தாயின் ஆலோசனையால் அகசியா ராஜா துன்மார்க்கமாய் நடந்ததால் கர்த்தருக்கு பிடிக்காததை செய்தான் பட்டயத்தால் கொலை செய்யப்பட்டான் அவன் தாயாகிய அத்லியாலை தேசத்து ஜனங்களே பட்டயத்தால் கொன்றார்கள் அவள் செத்த பின்புதான் நகரம் அமெரிக்கையாயிற்று என்று பர்சுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது அப்சலோம் ராஜாவின் ஆலோசனை காரணமாக அகிதோபேல் இருந்தார் அப்சலோமின் தகப்பனாகிய தாவீதுக்கு எதிராக கெட்ட ஆலோசனைகளை கூறி வந்தான் அவனுடைய ஆலோசனைகள் வேத வாக்கை போல அப்சலோமுக்கு இருந்தது அகிதோபேல் ஆலோசனைப்படியே அப்சலோம் தன் சொந்த தகப்பனையே விரட்டினான் ஆமானும் அவன் ஆலோசனைக்காரர் மற்றும் மனைவியாகிய சிரோசும் ஆமானிடம் நீர் மொரதைக்காய்க்கு முன்பாக தாழ்ந்து போனீர் எனவே அவனை மேற்கொள்ளும் என்று தவறான ஆலோசனை கொடுத்தார்கள் தானியல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்ததை பார்த்த தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிகளும் தானியலை சிங்க கெபியில் போட ராஜாவுக்கு தவறான ஆலோசனை சொன்னார்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொலை செய்யும்படி பிரதான ஆசாரியரும் மூப்பரும் பொந்தி ஆலோசனை கொடுத்தார்கள் இப்படிப்பட்ட துர் ஆலோசனை கெட்ட ஆலோசனையால் தேவனுக்கு எதிராக எழுந்தார்கள் வீழ்ந்தார்கள் ராஜாக்களும் ராஜ்யங்களும் வீழ்ந்தன கர்த்தருக்கு பிரியமானவர்களே நமக்கு ஆலோசனை சொல்பவர்கள் யார் நாம் யார் யாரிடம் ஆலோசனை கேட்கிறோம் யாருடைய ஆலோசனையின்படி செயல்படுகிறோம் நமக்கு சொல்லப்படுகிற ஆலோசனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது மற்ற மனிதர்களின் ஆலோசனையின்படி நாம் நடப்பது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறதா பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ள வார்த்தையின்படி நமக்கு ஆலோசனைகள் வழங்கப்படுகிறதா நம்மோடு இருப்பவர்களும் நண்பர்களும் உறவினர்களும் நமக்கு கொடுக்கும் ஆலோசனையால் தேவனுக்கு பிரியமான வழியில் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்கிறோமா சிந்திப்போம் நம்முடைய தேவனுக்கு மற்றொரு பேர் உண்டு ஆலோசனை கர்த்தர் என்று எனவே நாம் எந்த ஒரு காரியமானாலும் செயலானாலும் ஆலோசனை கர்த்தரிடம் சென்று ஆலோசனையை பெற்று கர்த்தர் நமக்கு சொல்லும் ஆலோசனைப்படி வாழ்ந்தால் ஜெயமும் ஆசிர்வாதமும் நிச்சயம் நமக்கு உண்டு அம்மேன் ஜெபிப்போமா சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாயிய கர்த்தாவே அணுதினமும் உங்களுடைய சமூகத்தை நோக்கி ஜெபிக்கிற விண்ணப்பிக்கிற நாங்கள் எங்களுடைய தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் மட்டும் உம்மிடத்தில் தெரிவிக்காமல் பிறர் எங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கும் உம்முடைய சித்தத்திற்கும் உட்பட்டவைதானா என பகுத்தறிய கூடிய விசேஷித்த ஞானத்தையும் அன்றென்று நாங்கள் செய்கிற காரியங்களை குறித்தான உம்முடைய ஆலோசனையை பெற்று அதன்படி நாங்கள் செய்யக்கூடிய கிருபையை எங்கள் தேவனாய தாமே எங்களுக்கு தந்தரல வேண்டும் என ஆண்டவராயிய ஏசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை இன்று முழுவதும் நம் கூட இருப்பதாக அம்மேன்